வணக்கம். Ithazh TNTR செய்திகள் வாசித்து வழங்குபவர் அன்சுஜா ஆனந்தரூபன். இலங்கையில் இடம்பெற்ற இனப்படுகொலை தொடர்பில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினூடாக விசாரணைகளை முன்னெடுப்பதற்கு அவசியமான நகர்வுகளை கனடிய அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டுமென வலியுறுத்துகின்ற முன்மொழிவை அந்நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர் ஷோன் சென்னால் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளார். கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தைச் சேர்ந்த புலம்பெயர் தமிழரான நிருஜன் ஞான குணாலனால் தயாரிக்கப்பட்டு அந்நாட்டின் பல்வேறு மாகாணங்களிலும் பரந்துபட்டு வாழும் புலம்பெயர் தமிழர்கள் 636 பேர் கையெழுத்திட்டிருக்கும் E5058 இலக்க முன்மொழிவையே நாடாளுமன்ற உறுப்பினர் ஷான் ஷென் கடந்த வாரம் 20ஆம் திகதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்திருக்கின்றார். இலங்கையில் தமது பாரம்பரிய தாயகமான தமிழீழத்தில் 75 ஆண்டுகளுக்கும் மேலாக நீடித்து வருகின்ற இன வலிப்புக்கு முகம் கொடுத்திருக்கும் ஈழத்தமிழர்கள் பெரும் எண்ணிக்கையில் வாழும் புலம்பெயர்ந்தோரின் வீடாக கனடா திகழ்வதாகவும் இலங்கை அரசினால் ஈழத்தமிழர்களின் சுய நிர்ணய உரிமை மீறப்பட்டிருப்பதாகவும் அந்த முன்மொழிவில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமன்றி 1956ஆம் ஆண்டில் இடம்பெற்ற தமிழர்களுக்கு எதிரான இனக்கலவரத்திலிருந்து 2009 மே மாதம் முடிவுக்கு கொண்டுவரப்பட்ட இனவழிப்பு யுத்தம் வரை தமிழர்களுக்கு எதிராக அரச அனுசரணையுடன் கூடிய இனப்படுகொலை பல்வேறு வழிகளில் முன்னெடுக்கப்பட்டு வந்திருக்கின்றது எனவும் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இவ்வாறானதொரு பின்னணியில் இலங்கையில் இடம்பெற்ற தமிழ் இன படுகொலை தொடர்பில் அதற்கு பொறுப்பு கூற வேண்டிய இலங்கை அரசுக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் விசாரணைகளை மேற்கொள்வதற்கான நகர்வுகளை கனடிய அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும் என்றும் சுதந்திர தமிழீழ உருவாக்கம் தொடர்பில் இலங்கை வாழ் மற்றும் புலம்பெயர் தமிழர்கள் மத்தியில் சர்வதேச சமூகத்தின் தலையீட்டுடனான பொதுசன வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்றும் அந்த முன்மொழிவில் வலியுறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவும் இலங்கையும் கடந்த ஆண்டு கைச்சாத்திட்ட ஆவணத்தை அரசுத் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க நடைமுறைப்படுத்த வேண்டும் என முன்னாள் அரசுத் தலைவர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ரணில் விக்ரமசிங்க PTIக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை குறிப்பிட்டுள்ளார். நானும் பிரதமர் நரேந்திர மோடியும் கைச்சாத்திட்ட தொலைநோக்கு ஆவணத்தில் இரண்டு நாடுகளுக்கும் இடையில் எந்த எந்த துறைகளில் ஒத்துழைப்பை முன்னெடுக்க வேண்டும் என்பது குறித்து நாங்கள் தெரிவித்துள்ளோம். திசாநாயக்க முன்னோக்கி செயற்பட வேண்டும், இதனை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று நான் கருதுகின்றேன் என்று ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருக்கின்றார். இலங்கையில் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு நாட்டில் உள்ள கையிருப்பு குறித்து அவதானம் செலுத்தப்பட வேண்டும் என்று சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கைக்கான பிரதிநிதிகள் குழுவின் பிரதானி பீட்டர் ஃப்ரூவர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள இலங்கை மத்திய வங்கியின் தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். வாகன இறக்குமதி மீதான கட்டுப்பாடுகளை நீக்குவது நிதி கொள்கைகளில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் பிப்ரவரி 2025க்குள் தளர்த்தப்படும் என்று முந்தைய அரசாங்கம் அறிவித்தது. புதிய அரசாங்கம் அதன்படி செயற்பட்டால் IMF பரிந்துரைகளுக்கு இணங்குமா என்ற கேள்விக்கு பதிலளிக்கும் போது மோட்டார் வாகனங்கள் மீதான இறக்குமதி கட்டுப்பாடுகளை நீக்கும் முடிவு நிதிக் கொள்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது தெளிவாகிறது. இந்த மதிப்பீட்டிலும் முந்தைய மதிப்பீடுகளிலும் நாங்கள் அதை பற்றி விவாதித்தோம். வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகளை நீக்குவது அரசின் வருவாயை அதிகரிப்பதற்கான ஆதாரமாகவும் உள்ளது. அரசாங்கத்தின் வருவாயை அதிகரிக்க வாய்ப்பு இருந்தாலும் நாட்டின் கையிருப்பில் கவனம் செலுத்தி அவதானமாக நிர்வகிக்க வேண்டும் என்று பதிலளிக்கப்பட்டது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சுமார் 30 பேர் வரை தங்களுடைய உத்தியோகபூர்வ வாசஸ்தலங்களை மீள ஒப்படைக்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களது உத்தியோகபூர்வ வாசஸ்தலங்களில் இருந்து உடைமைகளை அகற்றி வருவதாகவும் நாடாளுமன்ற வட்டாரங்கள் குறிப்பிட்டுள்ளன. புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாசஸ்தலங்களை வழங்க வேண்டியுள்ளதாக தெரிவித்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு குறித்த வீடுகளை மீள ஒப்படைக்குமாறு அறிவிக்கப்பட்டது. அதன்படி நேற்று முன்தினம் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 7 பேர் தங்களுடைய வாசஸ்தலங்களை விட்டு வெளியேறியுள்ளனர். இதேவேளை குறித்த வீடுகளை ஒப்படைக்காவிடின் நீர் மற்றும் மின்சாரம் துண்டிக்கப்படும் என நாடாளுமன்றத்தின் செயலாளர் நாயகம் குஷானி ரோஹணதீர அண்மையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு எழுத்து மூலம் அறிவித்திருந்தார். இதேவேளை மாதிவெல பிரதேசத்தில் அமைந்துள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் வீடமைப்பு தொகுதியில் இருந்து வீடுகளை பெற்றுத் தருமாறு சுமார் 35 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வீடுகள் தேவைப்படும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதற்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிக்குமாறு நாடாளுமன்ற நிர்வாகம் முன்னர் அறிவித்தல் விடுத்திருந்தது. நாடாளுமன்ற வளாகத்தில் இருந்து 40 கிலோமீட்டருக்கும் அதிக தூரத்தில் வீடுகளை கொண்டவர்களுக்கு இதற்கான கோரிக்கைகளை முன்வைக்கலாம் என்ற உரிமை இருக்கின்றது. எமது மண்ணையும் மக்களையும் ஆழ நேசித்து இன விடுதலை என்ற சத்திய இலட்சியத்துக்காக தம் உயிர்களை அர்ப்பணம் செய்த எமது தேசத்தின் வீர மறவர்களது தியாகம் ஒருபோதும் வீண் போகாது. மாவீரர்களின் உயிர் கொடைக்கான விலையை காலம் எங்கள் கரங்களில் ஒரு நாள் கையளித்தே ஆகும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்திருக்கின்றார். தமிழ் ஈழ தேசிய மாவீரர் வாரத்தை முன்னிட்டு இலங்கை தமிழ் அரசு கட்சி உருத்திரபுரம் வட்டார கிளையினரின் ஒழுங்கமைப்பில் இந்த வட்டாரத்துக்குட்பட்ட மாவீரர்களின் பெற்றோர் மற்றும் உரித்துடையோரை மதிப்பளிக்கும் நிகழ்வு இன்றைய தினம் நடைபெற்றது. அந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இனத்தின் வரலாற்றை தம் இருப்பை நிலைநாட்டுவதற்காக எமது இனத்தின் புதல்வர்கள் புரிந்திருக்கும் ஆகப்பெரும் தியாகத்தை இந்த தலைமுறை உணரத் தலைப்பட்டால் மட்டுமே ஆக்கிரமிப்பின் கால்கள் ஆழ வேரூன்றி இருக்கும் இலங்கை நாட்டில் ஈழத்தமிழர்களின் இருப்பு உறுதிப்படும் என்பதை உணர்ந்தவர்களாக மாவீரர் மாண்பையும் அவர்களது பற்றுறுதிமிக்க தமிழ் தேசிய கொள்கையையும் ஈழ விடுதலை போரின் நியாயாதிக்கங்களையும் உணர்ந்த சமூகமாக எங்களின் இளையோரை புடம்போடுவதே மாவீரர்களுக்கும் அவர்களை மடியீந்த பெற்றோருக்கும் நாங்கள் செய்யும் மரியாதையாக இருக்கும். தங்கள் பிள்ளைகளை இந்த தேசத்துக்காக தாரை வார்த்து கொடுத்த பெற்றோர்களுக்கு தமிழ் தேசிய உணர்வு சிதையா வண்ணம் எங்கள் சந்ததியை செதுக்குவோம் என்ற உறுதியை வழங்குவதொன்றே நிறைவை தரும் என்று அவர் மேலும் தெரிவித்தார். பிலிப்பைன்ஸில் அரசு தலைவர் பெர்டினாண்ட் மார்க்கோஸ் மற்றும் துணை அரசு தலைவர் சாரா டுடெர்டே இடையான கருத்து வேறுபாடு மற்றும் விரிசல் அதிகரித்து வருகின்றது. இந்நிலையில் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய துணை அரசு தலைவர் சாரா டுடெர்டே, எனக்கான அவர்களின் சதி வெற்றி பெற்று நான் கொல்லப்பட்டால் அரசு தலைவர் மார்க்கோஸ், அவரது மனைவி மற்றும் பிரதிநிதிகள் சபையின் சபாநாயகர் ஆகியோரை கொல்வதற்காக கொலையாளி ஒருவரிடம் ஒப்பந்தம் செய்துள்ளேன் என்றார். இது தொடர்பாக அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில், அரசு தலைவரின் உயிருக்கு ஏற்படும் எந்த ஒரு அச்சுறுத்தலும் எப்பொழுதும் தீவிரமாக எடுத்துக் கொள்ளப்பட வேண்டும். மேலும் துணை அரசு தலைவரின் இந்த அச்சுறுத்தல் தெளிவான மற்றும் குறிப்பிட்ட சொற்களில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இது குறித்து உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவை இன்றைய Ithazh TNTR செய்திகள். மீண்டும் நமது செய்திகளை நேயர்கள் நாளை கேட்கலாம். நன்றி, வணக்கம்.